உள்ள இறக்கி விட்டுறாதடா.
ஐயா மேலதான் இருக்கு.
இன்னொருத்தர் இன்னொருத்தர் ஃபேமிலி மேல காலை வைக்கிறது தப்பு இல்லையா?
பாருங்க, நீங்க ஒரு ஆளுங்க.
வந்து பார்த்தீங்கன்னா இதை கடந்து போகிறாங்க அவ்வளோ பேர். நீ யார் என்னப்பான்னு கூட கேட்கல. முன்னெல்லாம் கிராமங்களுக்குள்ள வந்தேன்னா சுற்றி பார்த்தாச்சு, ஏறுறதுக்கு வழியே இல்லை. இது என்ன கோயில் கூட எனக்கு தெரியாது. என் மன்னர்கள் கட்டின கட்டடக்கலை மட்டும் எனக்கு தெரியுது. ஹாய், அன்பு தானே எல்லாம் சேது நேயர்களுக்கு வணக்கம். நம்ம பார்த்தீங்கன்னா இன்றைக்கி புதுக்கோட்டையில் வந்து ஒரு காணொலி விஷயமா வந்திருந்தாங்க. ஒரு கோயிலை வந்து பார்க்கலான்னு வந்திருந்தோம். அப்படி பார்த்துட்டு போகிறப்போ வந்து பார்த்தீங்கன்னா கீரனூருக்கு முன்னாடி இருக்கிற அம்மாச்சமுத்திரம் அப்படிங்கிற ஒரு ஊரில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு கோயிலும் ஒரு எதிர்ப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய அளவில் கருங்கற்களாலே வந்து பார்த்திங்கன்னா சுற்றுச்சுவர் அமைத்த ஒரு குளமும் இருக்குது. குளமும் வந்து பார்த்திங்கன்னா பெருமளவில் பராமரிப்பு இல்லை. இந்த கோவிலும் வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாக பராமரிப்பு இல்லை. பார்த்தீங்கன்னா தெரியும், எங்கேயுமே கோவிலானது சிதல அடையவே இல்லை. ஆனால் அந்த கோவிலை இப்படியே விட்டுட்டாங்க. கண்டிப்பாக என்னால் திரும்ப இங்கே வ எப்போ வருவோங்கிறது தெரியல. வந்த இந்த நேரத்தை வேஸ்ட் பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக ஒரே ஒரு அருவா, அதாவது நம்மள்ட்ட மிஷின்லாம் இருக்குது, ஒரு மிஷின் இருக்குது, இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா அதை எடுத்துகிட்டு வர சூழ்நிலையில் இல்லை.
நம்ம வந்து யதார்த்தமா வந்தோம். வந்தப்போ வந்து பாத்தீங்கன்னா, எதுவும் போய் கூடாதுங்கிற ஒரே காரணத்துக்காக ஒரு அருவா போதும். பாருங்க, எப்படி இருக்கு கோயில், எப்படி மாறுங்கிறத. இந்த கோயில் வந்து கோபுரம் கோயில் இருக்கு. அந்த கோபுரத்தை வந்து அந்த மரத்தடி வந்து மரத்துக்கு இப்படியே விட்டா அதிகபட்சம் ஒரு வருஷத்துல கண்டிப்பா இடிஞ்சு விழுந்துரும். இதுக்கு யாருமே இல்லைன்னு நினைக்கக்கூடாது. நம்ம இருக்கோம், நான் இருக்கேன், செய்வாங்க. வேலை செய்யறது இல்லையா, வரல, தெரியும், gloves இல்ல, எதுவுமே இல்ல. தயவு செஞ்சு சொல்றேன், அது இல்ல, இதுல கமெண்ட் பண்ணாதீங்க. ஏன்னா பார்த்துட்டு கடந்து போக முடியாது. எல்லாத்தையும் எல்லாம் எடுத்து வந்து ஏதாவது பண்ணுவாங்க, தெரியாது. நான் வந்து நம்ம விஷயத்துல ஒரு காட்டு முன்னாடி பார்த்துட்டு நான் இறங்கிடுவேன். அது போல தான் இறங்குறேன். ஸோ, என் மேல உள்ள நண்பர்களுக்கு ஒரு வேண்டுகோள், gloves இல்லாத இருக்காங்க, பரவாயில்ல, ஒரு மூணு நேரம் போட்டோம். கண்டிப்பா எது வேணாலும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது வந்து ஏதோ ஒரு கோச்சிங்கா, இது போனா அன்பு தானே எல்லாம். ம். எப்படி மேலே ஏறுறதுங்க தான் பார்த்துக்கிறேன். அது என்ன ஆயிட்டா? அது. ஏய், இந்த வச்சு இந்த வந்து, ஏறதுக்கு வந்து ஏணி கேட்டோம், ஏணி பெருசா இருக்கு இல்ல. நமக்கு அனுபவம் பெரிய விஷயம். நம்மளால சொல்ல கூடாது. இடம் கொஞ்சம் நான் ஏறி பார்த்தீங்கன்னா தெரியும், சாயிற மாதிரி இருக்கு. என்னாலையும் நம்ம விட்டு போக கூடாது. ஏன்னா, ஆ, இங்க நம்ம இடம் கொடுத்தது. ஏறி வாங்கிக்கணும். சுத்தி பார்த்தாச்சு, ஏறதுக்கு வழி இல்லை. இது வந்து இது வந்து பெயிண்ட் அடிச்சிருக்காங்க அந்த கோபுரத்து மேல. அந்த பெயிண்ட் பண்ணி போடுங்க. சரி, நானே எடுத்துறேன். பிரச்சனை இருந்தா நல்லா இருக்கும்.
எல்லாமே.
அது கோபுரம் இருக்கும். கோபுரம், கோபுரம் இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா வெளியில தெரியல. ஏதோ பின்புறம் அந்த செடியை அகற்றினதுக்கு அப்புறம் பாருங்க, ஒரு கோபுரம் இருக்கு பாருங்க. நல்லா இருக்க கோயில், ஏன் கொடுத்துருக்காங்க தெரியல. இதுல என்ன ஒண்ணுன்னா, பாண்டியர்களோட மீன் சின்னம் பார்த்தீங்கன்னா இந்த கோயில்ல இருக்கு.
அப்படியா?
இந்த ஊருக்காரங்க வந்து பார்த்தீங்கன்னா இதை கடந்து போகிறாங்க அவ்வளோ பேர். நீ யார் என்னப்பான்னு கூட கேட்கல. முன்னெல்லாம் கிராமங்களுக்குள்ள வந்தனா ஊருக்குள்ள ஒரு பத்து வீட்டை தாண்டி போகிறதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா யார் என்னன்னு கேட்டுருவாங்க. அப்படி இருக்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நான் அப்படி ஒரு கோயில் மெயின் ரோட்லேயே இருக்குது, சுற்றி வீடுகள் இருக்குது. ஏறி நான் பாட்டு வெட்டிக்கிட்டு இருக்கேன், எல்லாரும் பார்க்குறாங்க, யாருன்னு கூட யாரும் கேட்கல. இதில் ஒரு நல்ல விஷயம், ஒரு அக்கா அருவா கட்டோன்னு கொடுத்துட்டாங்க. அவங்களும் ஏன் கேட்குறீங்கன்னு கூட கேட்கல. இப்படி கிராமங்களில் இருக்காதீங்க, ஊருக்குள்ளே யாராவது வந்தால் யார் என்னன்னு விசாரிங்க. பார்ப்போம், வீடியோ முடியறதுக்குள்ளே யாராவது நம்மளை வந்து யாருன்னு கேட்குறாங்களான்னு பார்ப்போம்.
ஆத்தாடி.
இன்னைக்கு தான் லேபிள் பிச்சு போட்டு வரேன். இதுதான் ஒரு செட்டு க்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா பேக்கில் அத்தியாவசியத்துக்காக வச்சுருந்துருக்கேன் போல். ஹரி எடுத்து வந்து கொடுத்தான். மேலே ஒரு ஆள் தான் ஏற முடியும், ஏன்னா கோயில் ஆடுது. இது ஒரு சின்ன கோபுரத்து மேலே எவ்வளோ பெரிய மரம் இருக்கு பாருங்க.
ரொம்ப ஒட்டுக்கு போகாதீங்க, மேலே விட்டுங்க.
கீழே எப்படி இருக்கு?
கீழே பள்ளமாக தான் இருக்குது. ரொம்ப ஒட்டுக்கு போகாதீங்க. ரொம்ப ஒட்டுக்கு.
வெட்டு கிடக்குங்க. ஒரு செடி தான் கூட அமுக்குறது. அது ரொம்ப நல்லா வச்சுன்னா விழுறீங்க.
ஒரு தம்பி திரும்பி திரும்பி பார்த்து போயிட்டு இருந்தான். சரி வந்து என்னன்னு கேட்பான்னு பார்த்தேன்.
அவ்வளோதாங்க முடிஞ்சுங்க. அந்த ஒரு மரத்தை மட்டும் வெட்டினா முடிஞ்சிருங்க.
நம்ம தஞ்சாவூர்
யூடியூபாண்ணா?
ஆ சேனல் அன்பு தானே எல்லாம் சேது.
கையெல்லாம் வரையும் இங்க ரத்தம் வந்துருச்சு.
இப்போ இங்கே மட்டும் என்ன, இங்கே பாருங்க.
என்னோட நண்பன் மேல இருந்து கீழே பத்திரமா இறங்கி வரன்றதுக்காக தான் கீழே வெட்டிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா மேலே போய் நம்மளால வெட்ட முடியாது.
நீங்கள் கீழே வெட்டுறதுக்குள்ள அது மேலே வெட்டிட்டு வந்துடுவார். டேனி ப்ரோ, உங்களுக்கு க்ளவுஸ் இல்லாமல் போயிட்டு ஒரு க்ளவுஸ் தான் இருந்துச்சு. ஒரு க்ளவுஸ் எடுக்கலான்னு போனேன்,
சரி, மேலேருந்து கீழே வரும்போது கொஞ்சம் சேஃபாக மேலே ஏறி போகிறது ரொம்ப கஷ்டமா இருக்கு. அதனால தான்
மேலே ஏறவே முடியல. ஏறி போகிறத நீங்கள் சொல்கிறீங்க பாருங்க.
ஏறி போகிறதுக்கே கஷ்டப்பட்டு தான் போனாங்க. அதனால தான் வர்றதுக்கு எல்லாம் முரட்டு, எல்லாம் முரட்டுத்தனமாக இருக்குது. ரொம்ப
உள்ளெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெருசாக இருக்குது முள்ளெல்லாம். நீங்கள் பாருங்கள் முள்ளோட சைஸை, கையோட பெருசாக இருக்கு பாருங்க. தலையிலே போட்டுக்கிறீங்க.
போட்டுருச்சு, நறுக்குன்னு போட்டுருச்சு. ஆ,
என்னாச்சு கையில்?
நிறைய போட்டுச்சு, நல்லா நறுக்குன்னு போட்டுச்சு.
சரி இப்போ ரெஸ்ட் எடுங்க.
முன்னாடி நீங்கள் சத்தியம் வாங்கி
மிஷின் எடுத்து தான் வெட்டிடலாம். என்ன பண்ணுறது? மிஷின் எடுத்து ரெண்டே நிமிஷம் மூணே நிமிஷம் வெட்டிடலாம்.
எவ்வளோ அழகான கோயிலை ஆக்கி வச்சிருக்காங்க.
முடிஞ்சிச்சு முடிஞ்சிச்சு இல்லைங்க. அப்புறம் என்ன?
பார்த்தா பாண்டியர் மன்னர் கல்லறை மாதிரி இருக்கு, சிவன் கோயில் மாதிரியே இருக்கு.
அதான் சிலையெல்லாம் தூக்கிட்டு போயிட்டாங்கன்னு சொன்னாங்கல்ல.
தூக்கிட்டு போயிட்டாங்க. ஆனா கல்லறை மாதிரி இருக்கு, கல்லறையா கோயிலா? சிவன் ஏதோ ஒரு பாண்டியர் மன்னர் இல்லாட்டி ஜமீன்தாரோடது. நான் அந்த கும்பை பார்த்துட்டு இருக்கேன் நின்றுட்டு இருக்கு பேக் சைட்ல.
பார்த்து பார்த்து ஏன் பொறுமையாக பண்ணுங்க. அது ஒரு மரம் தான் இருக்குது. ஒரு மரத்தை வெட்டினீங்கன்னா அதுக்கப்புறம் தெரிஞ்சு போயிடும் என்னென்ன இருக்குன்னு. ஒன்றும் அவசரம் இல்லை. நீ கிழிக்காத இடமே இல்லை கை.
இந்த ஒரு மரம் தான் எல்லாமே வா.
ஆ ஒரு மரம்
எல்லாமே படர்ந்து கிடக்கு, கொடி படர்ந்து இருக்கு. யாரும் ரொம்ப நாள் சுத்தம் பண்ணாம விட்டுருப்பாங்க போல.
ஏழு எட்டு ஏழு எட்டு வருஷம் ஆயிட்டான் சாமி கும்பிட்டு. இதுக்கு முன்னாடி ரொம்ப நாளைக்கு முன்னாடி.
என்ன கோயில் மாதிரி?
வேணாம், இரு, செருப்பு கட்டி போட்டு உள்ள இறக்கி விட்றாதடா.
இல்லையா மேலே தான் இருக்கான்.
இன்னொருத்தர் இன்னொருத்தர் ஃபேமிலி மேல காலை வைக்கிறது தப்பு இல்லையா?
வாங்க, நீங்கள் ஒரு ஆளுங்க நீங்க காமி.
அவன் என் தம்பி காலை வைக்க எதையும் ஒரு வேலை செய்யணும்னா எப்படி வேணாலும் செஞ்சு தான் ஆகணும், வேறு வழி இல்லை. அருவா இல்லைன்னு அருவாவே இல்லாட்டா கூட நான் மேலே ஏறியிருப்பேன். ஆனால் நான் எங்கே போய் கேட்டாலும் அருவா மட்டும் கொடுத்துட்றாங்க. இப்போ ரொம்ப மன மகிழ்ச்சியாக இருக்குது எனக்கு. இன்றைக்கி நைட்டு யாருக்கு தூக்கம் வருதோ இல்லையோ, எனக்கு நல்லா தூக்கம் வரும். ஏதோ ஒரு ஏதோ ஒன்று பண்ண ஒரு உணர்ச்சி, அவ்வளோதான். அந்த காலத்தில் இருந்தால் நம்மளாம் என்னவா இருந்திருப்போம்னு தெரிஞ்சிருக்கா தெரியாது. இல்லாததை பற்றி ஏன் பேசிக்கிட்டு இந்த காலத்தில் இருக்கோம், இப்போ என்னவா இருப்போம் அப்படிங்கிறத மட்டும் முடிவு பண்ணுவோம். பக்கத்தில் ஒரு குளம் இருக்குது, இந்த கோயிலுக்குன்னே கட்டப்பட்ட குளம். அதை போய் என்னென்னு பார்ப்போம். இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, இங்கே நிறைய பேர் வந்து குடிக்கிறாங்க. தயவு செஞ்சு இந்த ஊரை நான் டேக் பண்ணி போடுறப்ப யாரும் இங்கே வந்து குடிக்காதீங்க. பாருங்கள், கட்டடமானது அவ்வளோ அழகாக நல்லா இருக்குது. இதில் குடிச்சு இதோட தன்மையை வந்து தயவு செஞ்சு வீணாக்காதீங்க. உங்களால் எந்த நல்லது நீங்கள் சுத்தம் பண்ணாட்டா கூட பரவாயில்ல, இன்னொரு மூணு மாதம் கழிச்சு என்னோட எனக்கே மெசேஜ் பண்ணுங்கள், திரும்பவும் நானே வந்து சுத்தம் பண்ணி கொடுத்துட்டு போகிறேன். ஆனால் தயவு செஞ்சு இங்கே குடிக்காதீங்க, உங்களை நான் கெஞ்சி கேட்டுக்கிறேன். ஏன்னா குடிச்சு பாட்டில் உடச்சி அந்த ஸ்டிக்கரை இங்கேயே ஒட்டி இங்கே பாருங்கள், இங்கே ஒரு உள்ள சிலை இல்லைன்னு சொல்லி சொல்லலாம். வெறும் மாலையிட்டார் கோவிலா அது. உள்ள சிலை இல்லைன்னு சொல்லலாம். ஆனால் வெளியில் பாருங்கள், சிவலிங்கத்தை பொறிச்சு வச்சிருக்கிறாங்க. ஸோ இங்கே கடவுள் இருக்காங்க. தயவு செஞ்சு இங்கே யாரும் மதம் அருந்தாதீங்க. இங்க பாருங்க, பாண்டியர்களுடைய மீன் சின்னம், பாண்டியர்களுடைய இரட்டை மீன் சின்னம் எவ்வளோ அழகாக பொறிச்சிருக்காங்க பாருங்க. தயவு செஞ்சு ஒரு சின்ன மண்டபம் தானேன்னு சொல்லிட்டு எதுவும் பண்ணாதீங்க. மலைகள் பக்கத்தில் இருக்கேன்னு பாறைகளை வெட்டி அவங்க இங்கே கோயில் கட்டலை. எல்லா கோயில்களையுமே பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு நல்ல நோக்கத்தோட தான் கட்டியிருப்பாங்க. தயவு செஞ்சு இதை நம்ம தெரிஞ்சுக்கிறோங்கிற ஆர்வத்தில் போகிறது. இது என்ன கோயில்னு கூட எனக்கு தெரியாது. என் மன்னர்கள் கட்டின கட்டடக்கலை மட்டும் எனக்கு தெரியுது. என் முன்னோர்கள் கட்டின கல்லை வெட்டி முதுகில் சுமந்து கொண்டு வந்த அந்த இது மட்டும் எனக்கு தெரியுது. அதனால தான் இதை நான் வந்து சுத்தம் பண்ணேன். இது மட்டும் இல்லை, ஒரு கோவிலோ ஒரு குளமோ ஒரு நீர் நீர்த்தடமோ அங்கே வந்து ஒரு குப்பை குளமாவோ செடி மரம் அடைந்து ஏதோ ஒரு புதராக இருக்குன்னா என்னாலலாம் கடந்து போக முடியாது. அப்படி பல இடங்கள்ல இறங்கியிருக்கேன். அதில் இதுவும் ஒரு இடம். இதற்கான குளம் ஒன்று இருக்கான். போய் அந்த குளத்தை பார்ப்போம் வாங்க. தண்ணி தவிக்குது, மூஞ்சியாவது கழுவோம் வாங்க. கிட்டத்தட்ட அந்த கோவிலை வந்து சுத்தம் பண்ணிட்டோம். அதற்கு எதிர்புறமே பாருங்கள், ஒரு குளம் அப்படின்னா வந்து மண்ணை தோண்டி தான் வந்து குளம் வெட்டுவாங்க, எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். இந்த இடத்துல அதுக்கு அடியில் வந்து பார்த்திங்கன்னா வெறும் பாறைகளே இருக்குது. பாறைகளை குடஞ்சி தான் இந்த குளத்தையே உருவாக்கியிருக்காங்க. ஏன்னா இங்கே உள்ள மக்களுக்கு நானும் ரொம்ப நேரம் பார்த்துட்டேன், குடங்களை வண்டியிலையும் சைக்கிள்லையும் வச்சு இங்கே தான் வந்து தண்ணியை எடுத்துகிட்டு போகிறாங்க. அந்த அளவுக்கு தண்ணி பற்றாக்குறைங்கிறது உள்ளே இருக்குன்னு நினைக்கிறேன். பரவாயில்ல, இந்த கோடை வெயில்லையும் வந்து பார்த்திங்கன்னா உள்ள தண்ணீர் இருக்குது. ரொம்ப ஆச்சரியப்படக்கூடிய ஒன்று. முழுக்க முழுக்க கருங்கற்களாலே வந்து பார்த்திங்கன்னா இந்த குளத்தோட சுற்றுச்சுவரை கட்டியிருக்காங்க. இன்னொரு மிக சிறப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த கோயிலில் இருந்த மாதிரியே ஒரு மீன் சின்னம் வந்து இந்த குளத்துக்குள்ளேயும் இருக்குது. அதுதான் ஆச்சரியமான ஒன்று. கண்டிப்பாக கடந்து போவோம். இதே மாதிரி உங்கள் ஊர்களில் எதுவும் குளங்கள் இருந்தால் கூட சொல்லுங்கள், நம்மளாம் சேர்ந்தே சுத்தம் பண்ணுவோம். ஏன்னா நீர்நிலை மிக மிக முக்கியமானதுக்கு. அது இன்னும் காலங்கள் கடக்க கடக்க தான் தெரியும். நம்ம குடிச்சு எல்லாத்தையும் முடிச்சிடுவோம். வர சந்ததிகளுக்கு தண்ணி கொடுக்கணும்னா இருக்கிற குளங்குட்டைங்களையாவது சுத்தம் பண்ணி வைக்கணும். நன்றி.
நாவாய் தஞ்சை போகிறது, வாருங்கோள். மன்னர் பெருமானே வாருங்கோள். தஞ்சையில் மக்கள் காத்திருக்கிறார்கள். புலிக்கொடி வேந்தே.